கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆ குறும்பூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் வீரமணி, வயது முப்பத்தி மூணு. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கும் கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தை அடுத்த மங்களம்பேட்டை அருகே உள்ள கோவிலானூர் கிராமத்தை சேர்ந்த பச்சமுத்துவின் மகளான தெய்வானை, வயது இருபத்தெட்டு என்பவருக்கும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு ஒரு மகள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக வீரமணியும் தெய்வானையும் கேரளாவில் தங்கி கூலி வேலை பார்த்து வந்துள்ளனர். அப்போது தெய்வானைக்கு கேரளாவைச் சேர்ந்த ஆண் நண்பர் ஒருவருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டது ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இது பற்றி அறிந்த வீரமணி தெய்வானையை பலமுறை கண்டித்தும் உள்ளார். இருப்பினும் அவர் அந்த நபருடன் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இவர்கள் இருவருமே சொந்த ஊரான ஆ குறும்பூர் கிராமத்திற்கு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மீண்டும் தெய்வானை கேரளாவைச் சேர்ந்த அவருடைய ஆண் நண்பருடன் செல்போனில் பேசியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வீரமணி அருகில் கிடந்த கட்டையை எடுத்து தெய்வானையை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் சுருண்டு விழுந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக விழுந்துள்ளார். இதையடுத்து வீரமணி தனது தம்பியான சதீஷை அழைத்து நடந்த சம்பவம் பற்றி கூறியுள்ளார். பின்னர் அவர்கள் இருவருமே சேர்ந்து தெய்வானை தூக்கு போட்டு இறந்து விட்டார் என்று கூறி மருத்துவமனையில் சேர்த்து விடுவோம் என்று திட்டம் தீட்டினர். அதன்படி இருவருமே தெய்வானையை மீட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அவர் தூக்கு போட்டு கொண்டதாக டாக்டரிடம் கூறியுள்ளனர். தொடர்ந்து தெய்வானையை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் அவரது உடலில் காயங்கள் இருந்ததால் சந்தேகமடைந்த டாக்டர்கள் இது பற்றி போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உளுந்தூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வீரமணி மற்றும் சதீஷிடம் விசாரணை நடத்தினார்கள். அதில் வீரமணி தனது மனைவியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து வீரமணியை கைதும் செய்தனர். மேலும் இதற்கு உடந்தையாக இருந்த சதீஷையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கள்ள தொடர்பை கைவிட மறுத்த மனைவியை கணவன் அடித்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.